அண்ணன் உள்ளிட்ட அனைவருக்கும் அன்பு வணக்கம். நால்வருக்கான விடுதலைக்காக இந்த ஆர்ப்பாட்டம் சரியாக பத்து மாதத்திற்கு முன்பு இதே திருச்சி மாநகரில் என்னுடைய உறவுகளுக்கான விடுதலை கொடுங்கள் என்று அறப்போராட்டத்தின் வழியாக அறைகூவலாகவே நாங்கள் கேட்டிருந்தோம். பத்து மாதங்கள் கழித்த பிறகு மீண்டுமான இந்த ஆர்ப்பாட்டத்தையும் நிகழ்த்த வேண்டிய கொடும் சூழலுக்கு எங்களை ஆளாக்கி இருக்கிறாங்க. ஜெய் பீம்னு ஒரு படம் பார்த்தேன். அந்த படம் பார்த்த அன்னைக்கு நான் தூங்கவே இல்லை அப்படின்னு மரியாதைக்குரிய தற்போதைய முதலமைச்சர் மரியாதைக்குரிய ஸ்டாலின் அவர்கள் சொன்னார். முப்பத்தி ரெண்டு ஆண்டு கால அந்த நசுக்கப்பட்ட ஒடுக்கப்பட்ட சிறை கொட்டடியில அடிமை சூழலுக்கு உள்ளாக்கப்பட்டு அடித்து துன்புறுத்தப்பட்ட மக்களை மீண்டும் இன்னொரு ஜெய்பீம் படத்தில் அடிச்சு சித்திரவதை செய்வது போன்றுதான் உங்களுடைய ஆட்சி அதிகாரமும் இன்னைக்கு இந்த சிறப்பு முகாம் என்ற பெயர்ல செய்து கொண்டிருக்கு. ஒரு பக்கம் என்ன அப்படின்னா, இருக்கக்கூடிய தமிழ் மக்களுக்கு ஒன்றை சொல்றேன், நீங்கள் வந்தவன் போனவனை எல்லாம் ஆள விட்டதனுடைய விளைவு வேறு எவனோ வந்து ஆட்சி அதிகாரத்தில் இருந்து கொண்டு நம் இனத்தின் மக்களை சிறை கொட்டடியில் போட்டு அடைத்து வைத்திருக்கிறான். நீங்கள் வேடிக்கை பார்க்க சபிக்கப்பட்டவர்களாக மாறிப்போனோம். இன்று வரைக்கும் நாம் போராடி கொண்டிருக்கிறோம். உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை மனித உரிமையை பேசக்கூடிய அமைப்புகளும் இதை பார்த்து வெட்கி தலைகுனியும். முப்பத்தி ரெண்டு ஆண்டு கால சிறை ஒரு நாட்டினுடைய மிகப்பெரிய அதிகாரமாக திகழக்கூடிய உச்ச நீதிமன்றமே முன்வந்து அவர்களை விடுதலை செய்து விட்டது. இந்த சிறப்பு முகாமை உருவாக்கினது யார்? திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அப்போதைய தலைவர் கருணாநிதி. அதை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய தற்போதைய முதலமைச்சர் யார்? அவருடைய மகன் ஐயா ஸ்டாலின் அவர்கள். இனிமேல் அவருடைய அவருடைய பேரன் வந்தாலும் கூட இங்க இப்படித்தான் ஒரு சூழல் இருக்குமா என்ற கேள்விதான் உங்களுக்கு சொல்றோம். ஏன்னா தார்மீகமா பதில் சொல்ல வேண்டிய கடமை திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு இருக்கு. அந்த மக்கள் எங்காவது போயிருப்பாங்க, எங்காவது வாழ்ந்திருப்பாங்க. என்னுடைய மொழி பேசக்கூடியவர்கள், என் இன மக்கள் இந்த நிலத்துல இருக்கிறாங்க நம்பி வந்தாங்க ஐயா. தமிழ்நாட்டு மக்களை நம்பி வந்தாங்க. நம்பி வந்தவர்களை தான் சிறைப்படுத்தி ஒரு ஓரமா உட்கார வச்சிருக்கிறோம். எல்லாவற்றிற்கும் மேல ஐயா ஸ்டாலின் அவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தலில் ஈழ மக்களுக்கு நான் ரெட்ட குடியுரிமை தர்றேன்னு சொன்னார். ஒத்த குடியுரிமைக்கே வழி இல்லை. ஆனாலும் நாங்கள் என்ன சொல்றோம், எங்களை முறையாக வாழ விடுங்கள். எந்த நாட்டிற்கு போனாலும் அவன் நம் மொழி பேசக்கூடியவர்கள் அதிகமாக இல்லை. ஆனாலும் மற்ற நாட்டுக்கு எங்கெல்லாம் ஈழத்தமிழ் சுதந்திரமாக வேலை வாய்ப்போடு குடும்பத்தோடும் செல்வாக்கோடும் நல்லபடியாக குறைந்தபட்ச மரியாதையோடும் வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. ஆனா என் மக்கள் இருக்கிறாங்க என்ற நம்பிக்கையில வந்தாங்க. நாம் நம்மளுடைய ரத்த சொந்தம் இருக்கின்ற ஆதரவின் அடிப்படையில வந்தாங்க. அவங்க இந்த நிலைமைக்கு காரணமாக காரணம் சார்ந்தவர்கள் தான். யார வரக்கூடிய தேர்தலில் உங்களுடைய வாக்குறுதியை என்ன சொல்லி வாக்கு கேட்க, காங்கிரஸ் உங்க பின்னி பிணைப்போடு இருப்பதற்கான வேலையாகத்தான் மீண்டும் செய்ய போறீங்களா? எனக்கு முன்னால் பேசினவங்க எல்லாம் சொன்னாங்க இந்த என்ஐஏ ரைடு பத்தி. என்ன பல பேர் போன் பண்ணி கேட்கறாங்க, உங்க வீட்டுக்கு வரல, எங்க வீட்டுல என்னையா இருக்கு. அதுல எங்க அண்ணன் முருகன் வீட்டுக்கு போயின்னு, அண்ணன் துரைமுருகன் வீட்லயாவது ரெண்டு புத்தகம் தலைவரை பத்தி எடுத்துட்டு போயிருக்காங்க. அங்க போனோன்னு நம்ம தேர்தல் வரைவரைக்க புத்தகம் இருக்குல்லன்னு ஆட்சி வரைவு அதை தூக்கிட்டு போயிட்டியா, ஏன் எதுக்குப்பா அதை தூக்கிட்டு போற அப்படின்னு கேட்டாக்கா எங்களுக்கு தேவைப்படும்ல. அதுல இன்னொரு ரகசியமான ஒரு தகவல் வந்திருக்கு, திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவங்க எனக்கு ஒரு காப்பி கொடுங்கன்னு கேட்டிருக்காங்களாம். ஏன்னாதே எங்க கட்சி தலைமை அலுவலகத்துக்கு போங்க, ராவணன் குடிலுக்கு போங்க, அடுக்கி வச்சிருப்பாங்க, ஒண்ணு கேளுங்க, நேர்மையா கேட்டு பழகுங்கடா. உங்களுக்கு தான் நீதி நியாயம் ஒரு இளவும் கிடையாது. இதுக்கு களவாண்டு மூணு வண்டியே பதினஞ்சு ஆபீசர்ஸ் இந்த புத்தகத்தை தூக்கிட்டு போறது. இல்ல என்ன கேக்குறாங்க, ஒரு நாலஞ்சு வண்டி வாசல்ல நின்னா கூட சந்தேகம் வந்துடும் போல இருக்கு. எங்க வீட்டை மாடி எடுத்துன்னு ஒரு பதினஞ்சு அதிகாரி வந்தா மேல இருந்து இடிச்சிட்டு கொட்டு முடிச்சிரும் சோழி. எங்களை பயமுறுத்தி பாக்குறாங்களா? தமிழர்கள் நாங்கள் அறத்துடன் இருப்பதனால் உங்கள்கிட்ட பேசி கொண்டிருக்கிறோம். இதே நிலத்துல நீ ரைடு விடுறதா இருந்தா முப்பத்தி ஒரு லட்சம் பேருக்கு ரைடு விடணும் ராஜா. முப்பத்தி ஒரு லட்சம் பேர் இருக்காங்க தமிழ்நாட்டுல, அத்தனை பேருக்கு ரைடு விடணும். ஏன்னா அம்புட்டு பேரும் நாங்க இந்த நிலத்தின் துணிகளாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். தமிழ்நாடு அரசுக்கும் முதலமைச்சர் அவர்களுக்கும் தார்மீகமா நேர்மையா கோரிக்கை வைக்கிறோம், இவர்கள் நாலு பேரையும் விடுதலை செய்யுங்க. ஒரு உயிர் போனா தான் இந்த இடத்துல நாங்க எல்லாம் கிடைக்கும் அப்படின்ற சூழல்லாம் மாறி போச்சு. உங்களுக்கு இருக்குல்ல, உங்களுக்கு தூக்கவே முடியலனாலும் அந்த தம்பிள்ஸை தம் கட்டி தம் கட்டி தூக்குறீங்கல்ல, போறீங்கல்ல, ஜிம்முக்கு போறீங்கல்ல, இழுக்க முடியாத கம்பியை பின்னாடி ஒரு ட்ரோல் வச்சு இழுக்கிறீங்கல்ல. ஆனால் நடைப்பயிற்சி மேற்கொண்டே ஆக வேண்டும் என்ற சூழல்ல இருக்கக்கூடிய எங்க அண்ணனுக்கு ஏன் இந்த வாய்ப்பை கொடுக்க கூடாது? நீங்க நீங்க அந்த இடத்துல இருப்பீங்க. ஒரு ஒரு அரசின் வேலையாக வெளியில சென்றால் கூட உங்கள் குடும்பம் இல்லாமல் உங்களால் செல்ல முடியவில்லை. ஆனா நாங்க முப்பத்தி ரெண்டு வருஷ காலம் என் பிள்ளை எப்படி இருக்கிறான், என் பேரப்பிள்ளை எப்படி இருக்கான், என் அம்மா எப்படி இருக்கா, அவ என்ன நோய்வாய்ப்பட்டிருக்கா, கடைசி காலத்தில் அவளுடைய உயிர் பிரியும் போது என் மடியில் பிரியணும், அல்லது என் உயிர் பிரியும் போதாவது ஒருவாய் கவலை சோறாவது என் குடும்பத்தோட திங்கணும்னு அந்த மக்கள் ஏங்கி தவிக்க மாட்டாங்க. அந்த உயிரினுடைய ஊசெல்லாம் உங்களை என்ன பாடுபடுத்த போகிறது பாருங்க. இந்த இந்த ஒட்டுமொத்தமா நாங்க கேட்டுக்கொண்டே இருக்கிறோம். அதை அப்படியே நீங்க கடந்து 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 போயிடலாம் நினைக்காதீங்க. வரக்கூடிய தேர்தலில் தமிழ் மக்கள் இதை வைத்து விழித்துக் கொள்ளணும். என் நிலத்தை என் மக்கள் ஒரு ஒரு குடி தொல்குடி மக்கள் ஒருத்தன் ஆண்டு வந்தால் இந்த நிலைமை நமக்கு வருமா என்ற புரிதல் வேணும். ஒட்டுமொத்தமாக தமிழத்தை பார்த்து கொண்டு சொல்கிறேன், மாற்றானை ஆளவிட்டால் நாம் அடிமைதான், நாம் ஆண்டால் அனைவரும் சுதந்திரமாக வாழலாம். இந்த நாள் வரையும் கருணையின் அடிப்படையில், கடமையின் அடிப்படையில் விடுதலை செய்யுங்கள். அவரவர் விரும்புகின்ற நாட்டுக்கு அவரவரை அனுப்பி வையுங்கள். ஒரு கடவு சீட்டு, அது மூலமா அவங்க நாட்டுக்கு அவங்க போறாங்க. இதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை?
அரசு இந்த பேச்சு இந்த மேடை இதோட கடந்து போயிடாது. அடுத்தது முன்னாடி பேசின என் சகோதரன் சொன்ன மாதிரி இது அமைதி போராட்டமாக போகணுமா அல்லது வேற மாதிரி மாறணுமான்றத சேட்டும் வாய்ப்பிற்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.
அடுத்து மாநில.